Mayiladuthurai அருகே அக்களூர் ஊராட்சி நாவல் குளத்தில் மீன்பிடிப்பது தொடர்பாக இரு தரப்பினரிடையே அமைதி பேச்சுவார்த்தை நடந்திருந்த நிலையில் வருவாய்த்துறையின் அறிவிப்பு பலகையை சேதப்படுத்தி கிராம நிர்வாக அலுவலரை மிரட்டியவர்கள் மீது அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தது உள்ளிட்ட 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். மயிலாடுதுறை ஒன்றியம் பட்டமங்கலம் ஊராட்சி அக்களூர் கிராமத்தில் உள்ள நாவல் குளத்தில் மீன்பிடிப்பது தொடர்பாக இரு தரப்பினரிடையே பிரச்சினை ஏற்பட்டது. இது தொடர்பாக மே 12ஆம் தேதி வட்டாட்சியர் சுகுமாரன் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இக்கூட்டத்தில் தீர்வு எட்டப்படாத நிலையில் இரு தரப்பினருக்கும் உடன்பாடு எட்டப்படும் வரை நாவல் குளத்தில் யாரும் மீன்பிடிக்க கூடாது என வட்டாட்சியர் உத்தரவிட்டார். இந்த உத்தரவு நகலை பட்டமங்கலம் கிராம நிர்வாக அலுவலர் அன்புச்செல்வன் அக்களூர் நாவல்குளம் அருகே ஒரு போர்டை அமைத்து அதில் ஒட்டினார். அப்போது அங்கு வந்த அக்களூர் கிராமத்தைச் சேர்ந்த சிலர் கிராம நிர்வாக அலுவலர் வைத்த அறிவிப்பு பலகையை உடைத்ததுடன் கிராம நிர்வாக அலுவலரையும் மிரட்டினார்களாம். இதுகுறித்து கிராம நிர்வாக அலுவலர் அன்புச்செல்வன் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் காவல் உதவி ஆய்வாளர் அருண்குமார் மற்றும் போலீசார் அக்களூர் கிராமத்தைச் சேர்ந்த ஐயப்பன், தினேஷ் உள்ளிட்ட சிலர் மீது அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தது, பொது அறிவிப்பு பலகையை சேதம் செய்தது, கொலை மிரட்டல் விடுத்தது ஆகிய 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.